கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் வந்து குமார். எங்கள் சொந்த ஊர் செட்டிமாரம்பட்டி. நாங்கள் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக பெங்களூர் பட்டணத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். சுமார் 25 வருடமாக அங்கே தான் இருந்தோம். அங்கே இருக்கும்போது முதல் முதலாக எனக்கு ஒரு ஆபத்து நேர்ந்தது. வயிற்றுல கம்பி ஏறிடுச்சு, ஹார்ட்டில், நுரையீரலில். அதுக்கு நாராயண ஹாஸ்பிட்டல் பெங்களூர் சிட்டியில் வந்து காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. 3 நாளில் நீ இறந்துருவ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் வந்து இயேசு கிறிஸ்துவுடைய திரைப்படத்தை நான் பார்த்துருந்தேன். என் கனவுக்குள்ளே அதுதான் வந்தது. அப்புறம் அது வந்த பிறகு நான் எல்லாருமே என்னை கைவிட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி பெட்டில் படுத்துட்டு இருக்கும்போது நான் இயேசுவை நினச்சேன். எங்கள் அம்மா வந்து அவங்க குலதெய்வத்தை கும்பிட்டாங்க. நான் வந்து அப்படி இல்லை, எனக்கு ஏசப்பா தான் பிடிக்கும். அதனால ஏசப்பாவை நான் நினச்சி பார்த்து என்னை காப்பாற்ற, உலகத்தில் யாராவது உண்மையான தெய்வம் இருக்குவாங்களா, நம்மளை இப்போ காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு நான் யோசிச்சிருக்கிறேன். யோசிச்சு அந்த மாதிரி நான் வேண்டுதல் பண்ணேன். அதே மாதிரி 3 நாள் கழித்து டாக்டர் வந்தார். அவர் வந்து என்னை பார்த்து, "என்னப்பா, குமார்னு ஒருத்தர் வந்து அட்மிட் ஆகிட்டு இருந்தாரு, அவர் இறந்துட்டாரா, இல்லை கரண்ட்டில் கொடுத்தீங்களா, இல்லை பாக்ஸில் போட்டு அனுப்பிச்சிட்டிங்களா?" அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், "சார், நான் தான் சார் அது" அப்படின்னு சொல்லும்போது, என் பிளட் இல்லாததுனால மூஞ்செல்லாம் கை கால்லாம் ஊதிக்கிட்டு இருந்ததுனால அவர் என்னால் கண்டுபிடிக்க முடியல அவர் என்னவே. அதுக்கப்புறம் அவர் என்ன, "நீ உயிரோடு இருக்கிறது பெரிய ஆச்சரியமா இருக்குது, நீ என்ன பண்ணு, நீ வா உள்ள போகலாம்" அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் என்னுடைய நுரையீரலை வந்து ஸ்கேன் பண்ணாரு. ஸ்கேன் பண்ணும்போது எனக்கு நுரையீரல் வந்து புதுசாக இருந்தது. அவர் ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. எப்படி ஒரு கிழிஞ்சு போன நுரையீரலை வந்து தைக்க முடியாது, ஆனால் புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, "நீ God is great" அப்படின்ட்டு, "நீ எந்த கடவுளை கும்பிட்ட?" அப்படின்னு சொல்லி கேட்டார். எங்கள் அம்மா ஓடி வந்து அவங்க குலதெய்வத்தை சொன்னாங்க. இப்போ நான் சொன்னேன், "இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, நான் இயேசுவை கூப்பிட்டேன், இயேசுகிட்ட நான் வந்து சுகம் கொடுங்கன்னு கேட்டேன், அவ்வளோதான் நான் கேட்டேன், வேற எதுவுமே நான் பேசல. அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி சுகம் ஆச்சு" அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த டாக்டர் சொன்ன ஒரு வார்த்தை, "God is great, God is great. நானும் இனிமே இயேசுவை நேசிக்கிறேன். இது என்னால் நம்ப முடியாத ஒரு ஷாக் நியூஸு. என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்க. காலையில வந்து சாயங்காலம் செத்து இருக்கிறாங்க, 2 நாளைக்கு முன்னாடி வந்து மரிச்சிருக்கிறாங்க. ஆனா நீ சாக வேண்டியவன் உயிரோடு இருக்கிற" அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்தாரு. அவர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு. எங்களை 3 நாள்ல டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாரு. நான் வீட்டுக்கு போயிட்டேன். நான் போய் ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு பில்டிங்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன். 6வது ஃப்ளோர்ல இருந்து இப்படி வச்சிருந்த பிளேட்டு மாறி நான் கீழே விழுந்தேன். கீழே விழும்போது எனக்கு கீழே கம்பிங்கெல்லாம் நிறைய இருந்தது. நான் விழுந்திருந்தேன்னா அன்னைக்கு என் உடம்பு பூரா கம்பி தான் ஏறி இருக்கும். ஆனா எனக்கு வானத்திலிருந்து ரெண்டு கை வந்து என்னை தூக்கி மணல்ல தூக்கி போட்டுருச்சு.
மூணாவது ஃப்ளோர்லயே என்னை மணல்ல தூக்கி போட்டுருச்சு. அப்போ வெளியே ஓடி வந்து நான் பார்க்குறேன், கீழே வேலை செஞ்சுட்டு இருந்த லேபர்ஸுங்க எல்லாருமே மேலே ஓடி வந்து குமாருக்கு எதுனா ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு சொல்லி தேடி தேடி என் உடம்பெல்லாம் செக் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் ஒண்ணுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார் வந்து என்ன சொல்லிட்டார், இன்ஜினியரு, நீ வீட்டுக்கு போப்பா, நான் வேணா இந்த ஒரு வார சம்பளத்தை கொடுத்துட்றேன்னு சொல்லி அவர் கரெக்டாக எனக்கு 3 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. 3 ரூபாய் கையில் கொடுத்து என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. ஏன்னா அப்போ சம்பளம் வந்து 3 ரூபாய் தான் ஒரு வாரத்துக்கு. நான் சொல்றது வந்து 1989ல, 89, 88ல அந்த மாதிரி நடந்தது. அப்போ நான் அந்த காசை வாங்கின்னு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நாளைக்கெல்லாம் மறுபடியும் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. எங்கள் அம்மா கிட்ட நான் சாப்பாடு கேட்டேன். எங்கள் அம்மா கரண்டி கம்பு எடுத்து தலை மேல அடிச்சுட்டாங்க. எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப லவ். எங்கள் அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு நாளும் எங்கள் அம்மாவை திட்டவும் மாட்டேன், கோவத்தில் பேசவும் மாட்டேன். என் கோவம் தீர்ற வரையிலும் நடந்து போனேன். நடந்து போகும்போது பெங்களூர் சிட்டிலேருந்து டேனி ரோடுக்கு வர வழியில் ஒரு RC church இருக்கு. நான் கடைசியாக வந்து நின்ன இடமும் RC சர்ச்சுக்கிட்ட தான் வந்து நின்னேன். அங்கே நிற்கும் போது எனக்கு வேற வழி தெரியல. சரி, நம்ம சர்ச்சுக்குள்ளே போய் உக்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் சர்ச்சில் உக்காந்துக்கிட்டேன். இவ்வளோ இவ்வளோ பெரிய மெழுகுபத்தி, ஒரு 10 மெழுகுபத்தி நல்லா என் கண்ணுக்கு ஜாங்கிரி மாதிரி தெரிஞ்சிச்சு. அந்த மெழுகுவர்த்தியெல்லாம் அவிச்சு எடுத்து முன்னாடி சேர்ல உக்காந்துக்கின்னு அந்த மெழுகுவர்த்தி சாப்பிட்டுக்கிட்டே இயேசுவை பார்த்து கேட்டேன், பாத்தியா உன்னையும் அடிச்சு மேலே தொங்க விட்டுட்டாங்க, சோறு கேட்டதுக்கு எங்க அம்மா என்னை அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, பாத்தியா உனக்கு அந்த நிலைமை எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெழுகுவர்த்தி எல்லாம் சாப்பிட்டு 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 ஒவ்வொரு நூலா எல்லா 10 மெழுகுவர்த்தி சாப்பிட்டா 10 நூலையும் 10 விரல்ல மாட்டிக்கிட்டேன். மாட்டிக்கிட்டு வகுறு ஃபுல்லாயிடுச்சு, கேஸ் கீஸ் எதுவுமே வரல, ஃபுல்லாயிடுச்சு. தூக்கம் நல்லா வந்துச்சு. சரி தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடிச்சிருக்கிறாங்க, அதுக்கு கீழே அடியில போய் நான் படுத்துக்கிட்டேன். சுமார் ஒரு 12:30 1 இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான் நினைக்கிறேன். அந்த நேரத்துல ரொம்ப வயசானவர், ரொம்ப ரொம்ப வயசானவர், அவர் முகம் பூராமே ஒயிட்டா இருக்கு. அவர் முகம் ஃபுல்லா ஒயிட்டா இருக்குது. அவர் தாடி வந்து இவ்வளவு தூரத்துக்கு இருக்குது. அவர் வந்து என் தலையை எடுத்து அவர் மடியில வச்சுக்கிட்டு என் வயித்தை நீவிட்டே இருந்திருக்கிறாரு. ரொம்ப நேரமா நீவிட்டு இருக்கிறாரு, எனக்கு தெரியல. தெளிவு வந்த உடனே எடியா கையா அப்படின்னு சொன்னேன். யாரையா நீ அப்படின்னு கேட்டது உடனே அவர் சொன்னாரு, மெழுகுவர்த்தி சாப்பிட்டியாப்பா சர்ச்சிலேருந்து எடுத்து அப்படின்னாரு. பக்குன்னு ஆயிடுச்சு. ஓ, இந்த சர்ச்சுக்கு ஓனர் போலக்குது இவரு அப்படின்னு. ஆமாயா, பசி எடுத்துச்சுட்டு எடுத்து சாப்பிட்டேன், மன்னிச்சிருங்கய்யா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிப்பா நீ படு அப்படின்னு சொல்லி மறுபடியும் படுக்க வச்சு என் வயித்தை நீவுனாரு. அதுக்கப்புறம் நீங்களும் படுங்கய்யா அப்படின்னு அவர் பக்கம் வந்து படுத்தாரு. ஆமா நீங்க எந்த ஊர் ஐயா அப்படின்னு கேட்டு திரும்பி கேட்கறதுக்கு இழந்தாக்கா அவர் ஆளே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 10 மெழுகுவர்த்தி சாப்பிட்டு இன்னியோட இந்த நாளோட எனக்கு 56 வயசாகுது, 45 வருஷம் ஆகுது. இன்னுமே எனக்கு எந்த ப்ராப்ளமும் ஆகலை, எந்த மாத்திரை மருந்தும் சாப்பிடல, பேதி மாத்திரை சாப்பிடல, எங்கேயும் நான் போகலை. ஏசப்பா என்னை உயிரோட வச்சிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, கிணத்துல நீச்சல் அடிக்க தெரியாது. ஒருத்தன் பின்னாடி தள்ளி விட்டு கிணத்துக்குள்ளே போயிட்டேன். யாரோ என் தலைமுடி இப்படி பிடிச்சி மேலுக்கு தூக்கிட்டு வந்தாங்க. சேத்துல போய் மாட்டிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லை, இங்கே குருமரப்பள்ளி அப்படின்ற ஒரு ஊரில் 19A bus அடித்து ஸ்பாட் அவுட்டு. அந்த ஸ்பாட் அவுட்டில் என் மச்சான் தான் என்னை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போனது. அவர் தூக்கின்னு போயிட்டு குருமரப்பள்ளி ஹாஸ்பிட்டலில் போட்டு, உங்கள் மாமன் செத்து போய் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுப்பா, அவரெல்லாம் காப்பாற்ற முடியாது, தயவு செய்து தூக்கின்னு போயிடு, எங்கள் மேலே கேஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என் மச்சான் என்னை தூக்கிட்டு போயிட்டான். என் மனைவிக்கு தெரியாது நான் இறந்தது. அப்போ என் மனைவிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தகவல் தெரிஞ்சு அவங்க வீட்டுக்கு வெளியே வர ஆரம்பித்தாங்க. இந்த ஆட்டோக்காரன் என் மச்சானும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கொண்டு போய் வாசப்படியில் விட்டுட்டு ஆட்டோ எடுத்துன்னு போயிட்டான். அவன் காசு கூட வாங்கலை, அவன் பாட்டுக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் நான் ரொம்ப கஷ்டத்தோடு இருக்கிறேன்னு என் மனைவி தெரிஞ்சுன்னுக்கிறேன். ஆனால் நான் செத்துட்டேன்னு அவளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்ச பின்னாடி உக்காந்து அழுந்தா. அழுந்துட்டு, இப்படி 30 முக்கோடி தேவர்களை விட்டுட்டு இன்னைக்கு நாங்கள் இயேசு கிறிஸ்துவாகிய உம்மை நம்பி வந்ததுக்கு நான் விதவை ஆகணுன்றதுக்காக தான் வந்தேனா? அப்ப அந்த 30 முக்கோடி தேவர்களை விட்டுட்டு வந்தது நான் உங்ககிட்ட விதவை ஆகி நான் விதவையா வாழணுன்றதுக்காகவா அப்படின்னு சொல்லி என் மனைவி ரொம்ப போராடி ஜெபம் பண்ணா. ஜெபம் பண்ணிட்டு பிறகு அவ உக்காந்து அங்க, என் பையன் கை குழந்தை, என் பொண்ணுக்கு ஒரு 3-4 வயசு இருக்கும். அப்போதான் நான் இறந்தது. ஆனா அந்த இறந்த நேரத்துல அதி பயங்கரமான ஒரு நரகத்துல நான் உக்காந்துட்டு இருந்தேன். அந்த நரகம் சாதாரணமா ஒரு 5000 கோடி லைட்டு போட்டா கூட ஒரு தீக்குச்சி அளவு கூட வெளிச்சம் தெரியாது. அந்த மாதிரி ஒரு அந்தகார இருள், பயங்கரமான கார் இருள். அந்த இடத்துல நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். அங்க ஒரே சத்தம் மட்டும்தான். அந்த சத்தத்துக்கே நம்ம செத்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சத்தம் அந்த இடத்துல. அப்ப என் மனைவியே இந்த அளவுக்கு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் நரகத்துக்கு போறதுக்கு முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என் மனைவியை நான் தரக்குறைவா பேசிட்டேன். இன்னும் தப்பாலாம் பேசல, வாயை மூடிக்கிட்டு போடி டேய், உன் பேச்செல்லாம் ஒரு பேச்சா அப்படின்னுட்டு, அவ்வளவுதான். வேற எதுவும் நான் தப்பா சொல்லல. இந்த ஒரு வார்த்தைக்கே சொர்க்கம் எனக்கு ரிஜெக்டட் ஆயிடுச்சு. மனைவியே போடி டேய், உன் பேச்செல்லாம் நான் கேட்கணுமான்னு சொன்னதுக்கு பரலோகம் ரிஜெக்ட். அப்படின்னா நான் பாதாளத்துக்குள்ள அந்தகார இருளுக்குள்ள தள்ளப்பட்டுட்டேன். அப்ப அந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் என் மனைவி நல்லா ஜெபம் பண்ணி பாருங்க, நான் அவளை வெறுத்தாலும் ஆனா அவ என்னை வெறுக்கல. அவ எனக்காகவே மேல முழங்கால்ல நின்று நடு வீதியில கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேர் வந்து என்னை சுத்தி நின்றுட்டு இருக்கிறாங்க செத்துட்டான்னு சொல்லி. அந்த இடத்துல என் மனைவி ஜெபம் பண்ணும்போது என்னை ஆண்டவர் பின்னாடி முதுகுல வந்து இப்படி தட்டினாரு. இப்படி தட்டி என்னை எழுப்புனாரு. என்னை மறுபடியும் உயிர் வந்து என் உடம்புல சேர்ந்துச்சு. சேர்ந்த உடனே எழுந்து உக்காந்து ஒரு சொம்பு, ஒன்றரை சொம்பு தண்ணி குடித்தேன். ஒன்றரை சொம்பு தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு உடம்புல பூரா இடத்துல தோல் பிஞ்சு பிசிறு எல்லாம் பிச்சுக்குன்னு கிடந்துச்சு.
அப்ப ரொம்ப கஷ்டப்பட்டுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிஞ்சு நாங்க போறதுக்கு பிரயாசப்பட்டோம். நாங்க முத முத சபைக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்பவுமே கிணத்துல குளிக்கிற பழக்கம் உண்டு. நான் எப்பவுமே கிணத்துல தான் குளிச்சுட்டு போவேன். ஏன்னா அங்கதானே தண்ணி குறவில்லாம இருக்கும். வீட்டுல குளிச்சா நாலு ஜக்கு அஞ்சு ஜக்குன்னு எடுத்து ஊத்தணும். இதே கிணத்துல போனா குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு போவேன். ஆனா அன்னைக்கு கால் ஸ்லிப்பாகி கிணத்துல விழுந்து ஆப்ரேஷன் பண்ண இடத்துல அடிபட்டு பிளட்டு ஃபுல்லா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லா வெளியே வர ஆரம்பிச்ச உடனே எனக்கு உயிர் கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் போக ஆரம்பிக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. என் மனைவிக்கு என்ன தெரியும், நான் குளிக்க போயிருக்கிறேன். ஆனா எனக்கு அடிபட்டதுல இருந்து பிளட்டு ஃபுல்லாமே வெளியே வந்து ப்ளீடிங் பூரா வெளியே வந்துகிட்டு இருக்கிறதுன்றது அவளுக்கு தெரியாது. அப்ப நான் நரகத்துக்குள்ள போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அந்த தண்ணிக்குள்ள பாட்டம் கிட்ட போயிட்டே இருக்கிறேன். அப்போ வானத்திலிருந்து ஒரு நட்சத்திர ஒளி, அவ்வளோ இருட்டான தண்ணிக்குள்ள எனக்கு அந்த ஒளி அடிக்குது. அந்த ஒளி அடிச்ச உடனே எனக்கும் மண்ணுக்கும் இவ்வளவுதான் கேப்பு. மறுபடியும் அந்த கீழே இருக்கிற பாட்டம் அடிச்சு மேல ஓடி வந்து கெட்டியா அமுத்தி பிடிச்சி கத்தி நான் நிறைய கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் என் மனைவி கிட்ட போய் சொன்னேன். என் மனைவி கிட்ட சொல்லும்போது அவ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகும்போது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிற டாக்டர் சொன்னாரு, "உந்து மூணு எலும்பு உடஞ்சிட்டு இருக்குதுப்பா, அந்த எலும்பை தைக்கணும்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 20-22,000 ஆகும்" அப்படின்னு சொன்னாரு. இது எந்த வருஷத்துல நடந்ததுன்னா 1999ல நடந்து 2000த்துக்குள்ள இது நடந்தது. கடைசி மாசத்துல இது நடந்தது. அப்ப நான் ரொம்ப போராட்டத்துல இருக்கிறேன். கடைசியில அந்த நேரத்துல அங்க உள்ள போகும்போது அந்த டாக்டர் 22,000 வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த 22,000த்துக்கு நான் எங்க போவேன்? 1 ரூபாய்க்கு நாங்க கஷ்டப்படுற ஃபேமிலி. 1 ரூபாய்க்கு நாங்க வச்சிட்டு இருக்கிறவங்க கிடையாது. உழைச்சாதான் சாப்பாடு, இல்லைன்னா இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியில வந்தவன் நான். அந்த இடத்துல இருந்து என்னை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி அப்போ ஒரு நாள் ஒரு பாஸ்டர் சொல்லியிருந்தாரு, "சபைக்கு வாப்பா, உனக்கு எல்லாமே நடக்கும்" அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு தான் மொத மொத அவருடைய சபையில காலடி எடுத்து வைக்கிறோம். லட்ச ரூபாய் செலவு பண்ணல, 1000 ரூபாய் செலவு பண்ணல, 500 ரூபாய் செலவு பண்ணல, வெறும் 10 ரூபாய் செலவு பண்ணேன். தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்து போய் 10 ரூபாய்க்கு என் மனைவி தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்து கொடுத்தா, இந்த இடத்துல பூசி ஜெபம் பண்ணா 22,000 ரூபாய் பொருள், 22,000 ரூபாய் பணம் அந்த 10 ரூபாயில சுகமாச்சு. அன்னைக்கு நாங்க இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல நிந்தைகளை பார்த்திருக்கிறோம். ஆனா இன்னைக்கு என்ன தேவன் சுகமா வச்சிருக்கிறாரு. கர்த்தருக்கு கோடி நன்றி.